ஆதரவின்றி தவிக்கும் முதியவர்கள். நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண காலநிலையால் ஈரம் ஊறிய வீடாகவும் குடிப்பதற்கு நீர் இன்றியும் ஓடும் வாய்க்காலையே தம் குடிநீராக பாவித்து வருகின்றனர்.
கிணறுக்கெல்லாம் பதிஞ்சு பதிஞ்சு தாங்க போகிறாங்க, ஒன்றும் முடிவு வரலைங்க. வீடு கட்டின குறைக்கு கட்டுறதுக்கு சொல்லி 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 எல்லாம் பதிஞ்சு பதிஞ்சு எழுதிட்டு போகிறாங்க, ஒன்றுமே இல்லை.
நீங்கள் இந்த ஊரல் வீட்டுலாம் இருக்கிறீங்க.
இதில் தாங்க இருக்கும். கிணறு கட்டுறதுன்னு சொன்னாக்கா இனி நிலம் பார்த்து தாங்க கட்டணும். அங்கே நினைச்ச இடத்துல போடலாங்க.
இல்லை, இப்போ தண்ணி அள்ளுறதுக்கு எங்கே போனீங்க குளிக்கிறதுக்கு?
தண்ணி இங்கே பக்கத்து வீட்டில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்க எங்களோட கோவம். இல்லை வாய்க்கால் தண்ணி எடுத்து தான் நாங்கள் பாய்க்கிறோம்.
இதுக்கு இந்த வாய்க்கால் தண்ணி தான் எடுக்கணும் நீங்கள்.
ஆமாம்.
இதுவரை காலமும் குடிநீர் கூட இல்லாத நிலையில் வாழ்ந்து வருகின்றனர். எனவே இம்முதியவர்களின் நிலையினை கருத்திற்கொண்டு அவர்களுக்கென குடிநீர் வசதியினையும் வாழ்விட வசதியினையும் வழங்கி உதவுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துகின்றோம்.